பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற அதிகாலை மூன்று மணிக்கெல்லாம் ஆதி தமிழன் எழுந்து தன் கடமையை செய்ய ஆரம்பித்தான். ஆரோக்கியமாக வாழ்ந்தான். அப்படி பார்க்கிற போது அதிகாலை துயிலெழு என்ற வாக்கியம் வந்து மிக அற்புதமான ஒரு வரிகள். அந்த அதிகாலை நேரத்திலே இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஓசோன் என்கின்ற வாயு பரவி இருப்பதாக தற்கால விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அது மனித ஆற்றலுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கிறது, உயிர் வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கிறது. அந்த ஆக்சிஜன் ஓசோன் என்று சொல்லப்படுகின்ற வாயு அபரிதமாக அந்த நேரத்திலே கிடைக்கிறது என்பதால் இதை எந்த ஒரு விஞ்ஞான உதவியுமின்றி ஆதி தமிழன் அன்றே உணர்ந்திருக்கிறான். அதனாலே மிக அதிகாலையிலே எழுந்து தன்னுடைய கடமையை செய்ய ஆரம்பித்தான், ஆரோக்கியமாக வாழ்ந்தான். எனவே அதிகாலை துயில்வது அற்புதமான ஆரோக்கியமான வாழ்விற்கு அடிப்படையானது.